அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இது MEET TNPSC. இந்த சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த 2025ஆம் ஆண்டு உங்களுக்கு மகிழ்வான தருணங்களை உங்கள் வசமாக்கட்டும் என்ற முழக்கத்துடன் இந்த ஆண்டை தொடங்குவோம். வாழ்க்கையில் வளம், நலம், வளர்ச்சி எல்லாம் பெற்று மிக உயர்ந்த லட்சியங்களுக்காக உங்களை அர்ப்பணித்து கொண்டு வாழ வாழ்த்தி நான் இப்போ இன்னைக்கு வீடியோ ஆரம்பிப்போம். இப்போ வந்து நீங்கள் TNPSC எக்ஸாமில் வந்து நிறைய பேர் வந்து இப்போ யார் யார் பார்த்துக்கிட்டு இருக்கீங்களோ அவங்க எல்லாமே கண்டிப்பாக பாஸ் பண்ணுவீங்க. இந்த என் வீடியோவில் பார்க்க என் வீடியோ மட்டும் பார்க்குறீங்க அப்படின்னு சொல்லலை. ஜென்ரலாக யார் வந்து ரொம்ப இது பண்ணி பார்க்குறீங்களோ, அதாவது இந்த டயத்துலையும், அதாவது சில பேர் எக்ஸாம் அறிவிச்சாக்க மட்டும் பார்ப்பாங்க, அது சும்மா பார்த்து போகிறவங்க இருக்காங்க, நிறைய தேவையில்லாத விஷயங்கள் பார்க்குறவங்க இருக்காங்க. அதாவது 12 லட்சம் பேர் விண்ணப்பிக்கிறாங்க, அதில் நம்ம வர்றோம் அப்படின்னு நினைக்கக்கூடாது. ஏன்னா இப்போ வந்து தொடர்ந்து படிக்கிறவங்க உங்களை மீறியே குறைஞ்சது கம்மியான பேர் தான் படிப்பாங்க. அதனால் வந்து நீங்கள் அதை வந்து நீங்கள் ஃபீல் பண்ண வேண்டியதில்லை. ஏன்னா நம்மள்ட்ட படிக்கிறவங்க விண்ணப்பிக்கிறவர்களோட எண்ணிக்கையை பார்த்தீங்கன்னா மலைச்சி விடுவீங்க. அவங்கெல்லாம் யாருன்னா இந்த செல்ஃபோனில் மற்றது தடவை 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 பார்த்துட்டு இப்போ வந்து லாஸ்ட் கட்டத்தில் வந்து அப்ளிகேஷன் போடுறது வேலைன்னாக்க, எப்பயும் நம்ம நெல்லை விதைச்சிவிட்டு அதை அறுவடைக்கு விதைச்சி களை எடுத்து இதை பண்ணி களையெல்லாம் எடுத்து உரம் கொடுத்து அது எப்படி வருதான்னு பார்த்து அதுக்கு பிறகு வந்து நம்ம இது பண்ணுவோம். அதுக்கு பிறகு தான் நம்ம அறுவடை பண்ண முடியும். நம்ம தெளிக்காமலே அறுவடை பண்ணுற டயத்தில் நம்ம போய் நின்னோம்னா அது வந்து நம்மளுக்கு எதுவும் கிடைக்காதுல்ல. அதுமாரி தான் இப்போலேருந்து நீங்கள் பயிற்சி எடுத்துக்கிட்டால் தான் ஆகும். நம்மளுக்கு எக்ஸாமுக்கு 7 மாதம் இருக்கோ 8 மாதம் இருக்கோன்னு கட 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 கடன்னு முடியாந்துடும். யார் யார் நம்மளை ஃபாலோ பண்ணுறீங்க, 2025 சத்தியமாக அரசு வேலை உண்டு. நான் ஏற்கனவே இதுக்கு மொதல் வீடியோவில் போட்டிருக்கேன் எப்படி எப்படியெல்லாம் கொஸ்டின்ஸ் கேட்பாங்க, அதனால தான் நான் அதை முக்கியத்துவம் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லியிருக்கேன். ரெண்டாவது, பயிற்சி மையம் போய் தான் வெற்றி பெறலாம் அப்படிங்கிறதே விட்டுருங்க. பட் நீங்கள் வீட்டில் இருந்தே படிக்கலாம். என்னோட ஜாயின் பண்ணணும் கூட அவசியம் கிடையாது, நீங்கள் வீட்டில் இருந்தே படிச்சிக்கலாம். நான் எதுக்கு ஜாயின் பண்ணணும்னா ஒரு விஷயத்தை உங்களுக்கு சொல்ல உள்ள நீங்கள் அதை கட்டாயம் செஞ்சாகணும் அப்படிங்கிறவங்களுக்கு நான் ப்ரெஷர் கொடுப்பேன். அதனால நீங்கள் கொஞ்சம் படிப்பீங்க, படிக்காமல் இருந்தால் கூட கொஞ்சம் சிரத்தை எடுத்து படிப்பீங்க. அதனால தான் வீட்டில் இணையுங்கள் அப்படின்னு சொல்கிறேன். 2025ஆம் ஆண்டு அரசு வேலையுடன் செல்லுங்கள் அப்படின்னு சொல்கிறேன். சில பேர் வந்து சுத்தமாக பார்த்தீங்க, எங்கள்கிட்ட இதுன்னு புக்கு பொது அறிவு உலகம்னு ஒரு புக் இருக்குது, அதை வாங்கி படிங்க. அதில் வந்து கொஞ்சம் நான் அந்த புக்குக்காக சொல்லலை, அதில் வந்து நிறையா அந்த கரண்ட் ஈவெண்ட்ஸ் எல்லாம் கொஞ்சம் நல்லா வரும். நம்மளை இந்த வீடியோ பார்க்கல, எங்களோட இணையலைன்னா கூட யாராவது இந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கு அனைவருக்கும் நான் நன்றி உணர்வோடு என்றைக்கு இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக சொல்கிறேன். அதை பாருங்கள். ஏன்னா சில பேர் வந்து புத்தகத்தை வந்து வாங்குறது காசு கொடுத்து வாங்குறது, ஒரு இப்போ கோச்சிங்கில் கொஞ்சம் நான் ரொம்பலாம் கட்டணம் ரொம்ப அதிகமாக சொல்லலை, சில பேர்லாம் கட்டணம் கூட கொடுத்து பாஸ் பண்ண முடியாமல் கூட போயிடுது. நம்ம கம்மியான கட்டணம் தான் சொல்லுது. அதுமாதிரி காசு செலவு பண்ணாமல் பாஸ் பண்ணணும் அப்படின்னா ஒரு 10 ரூபா 5 ரூபா கூட செலவு பண்ணாமல் எவ்வளவோ வேஸ்ட்டு செலவு பண்ணுவோம். ஆனால் இதுமாரியே நம்ம படிக்கிறதுக்கு நம்ம இப்போ வந்து ஒரு காலேஜில் வந்து பல லட்சம் கொடுத்து படிக்கிறோம், ஆனால் வந்து கிட்டத்தட்ட வேலை இல்லை. அதுக்கு கண்டிப்பாக வேலை அப்படின்னு சொல்லக்குள்ள யாரும் இது பண்ண மாட்டோம். அதாவது இதோட அருமை அவங்களுக்கு தெரியறது கிடையாது. அதனால் வந்து என்னோடய ஃப்ரெண்ட் ஒருத்தர் என்கிட்ட காசு கொடுத்து செலவு பண்ணி ஒரு புக்கு வாங்க மாட்டார். நான் நிறைய காசு கொடுத்து அவ்வளோ புக்கு வாங்கியிருக்கிறேன். அந்த புக்கெல்லாம் அவர் வாங்கிட்டு போகிறார். அவர் இன்னும் பாஸ் பண்ணல, நான் பாஸ் பண்ணிட்டேன். அதனால் வந்து என்னன்னாக்கா நம்ம எப்பயுமே தெரிஞ்சுக்கிங்க, நம்ம ஒரு 5-10 கூட செலவு பண்ணால் ரொம்ப பெருஞ்செலவு பண்ண வேண்டியதில்லை. 5-10 கூட நம்ம செலவு பண்ணாமல் இது பண்ணோம்னா ஒரு வேலையோட முக்கியத்துவம் தெரிஞ்சுக்கிங்க நீங்கள், புரியுதா? அதனால் யார் யார் இதில் இணையணும்னு நினைக்கிறீங்களோ இணைஞ்சிக்கிங்க. அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். 2025ஆம் ஆண்டு மகிழ்வான தருணங்கள் உங்களை இதை பார்த்த அத்தனை பேருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you, thank you so much. வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். நம்மளோட இணையினால இதை நம்ம பார்க்குற அனைவருக்கும் ரொம்ப நன்றி. பார்க்குற அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். MEET TNPSC சார்பாக மிக மிக சந்தோஷமான தருணம் உங்கள் வாழ்க்கையில் என்றும் நீடித்து நிற்கும். இந்த 2025ஆம் ஆண்டு கண்டிப்பாக உங்களுக்கு அரசு வேலை உண்டு, அதில் ஒன்றும் மாற்றமில்லை. Thank you, thank you so much. இதெல்லாம் கன்சிடர் பண்ணாதீங்கன்னு தான் சொல்லியிருக்கேன். 12 லட்சம் பேர் விண்ணப்பிக்கிறாங்க, இது பயிற்சி மையம் போனால் தான் வெற்றி பெறலாம், இந்த மாதிரி கன்சிடரேஷன் இல்லாமல் வாழ்க்கையில் வெற்றி பெறுங்கள். வாழ்த்துக்கள்.